அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, நாம் இறக்கிய இவ்வேதத்தை நம்பிக்கை கொள்ளுங்கள். இதுவோ உங்களிடம் உள்ள வேதத்தையும் உண்மையாக்கி வைக்கிறது. இன்றேல் உங்கள் முகங்களை மாற்றி அதை பின்புறமாக திருப்பி விடுவோம். அல்லது சனிக்கிழமைகளில் வரம்பு மீறியவர்களான அஸ்ஹாபுல் சப்தை நாம் சபித்தவாறு உங்களையும் நாம் சபித்து விடுவோம். அல்லாஹுடைய கட்டளை நடைபெற்றே தீரும். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். எவர்கள் அல்லாஹுவுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மிக பெரும் பாவத்தையே கற்பனை செய்கிறார்கள். நபியே, பரிசுத்தவான்களென்று எவர்கள் தம்மை தாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் கூறுவது சரி என்று. அல்லாஹ் தாம் விரும்பிய நல்லவர்களை தான் பரிசுத்தமாக்கி வைப்பான். இவ்விஷயத்தில் எவரும் ஓர் அணுவளவும் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். நபியே, அல்லாஹுக்கு இணையுண்டென்று எவ்வாறு அவர்கள் அபாண்டமான பொய்யை கற்பனை செய்கின்றனர் என்பதை நீர் கவனிப்பீராக. பகிரங்கமான பாவத்திற்கு இதுவே போதுமான உதாரணமாக இருக்கிறது. நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் சிலைகளையும் சைத்தான்களையும் நம்பிக்கை கொண்டு மற்ற நிராகரிப்பவர்களை சுட்டி காண்பித்து இவர்கள்தான் உண்மை நம்பிக்கையாளர்களை விட மிகவும் நேரான பாதையில் இருக்கின்றனர் என்று கூறுகின்றனர். இவர்களைத்தான் அல்லாஹ் சபிக்கிறான். எவர்கள் அல்லாஹ் சபித்து விடுகிறானோ அவர்களுக்கு உதவி செய்யும் ஒருவரையும் நீர் காண மாட்டீர். இவர்களுக்கு இவ்வுலக ஆட்சியில் சொற்ப பங்காவது இருக்கிறதா? அவ்வாறிருந்தால் மனிதர்களுக்கு ஓர் எள்ளளவும் கொடுக்க மாட்டார்கள். அல்லாஹ் மனிதர்களில் சிலருக்கு தன் அருளை வழங்கியுள்ளதை பற்றி இவர்கள் பொறாமை கொள்கின்றார்களா? நிச்சயமாக நாம் இப்ராஹிமுடைய சந்ததிகளுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்து அத்துடன் மாபெரும் அரசாங்கத்தையும் அவர்களுக்கு கொடுத்தோம்.